திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என்னான்
இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
இல்லை கலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். ஈர்த்தென்னை ஆண்டு கொண்ட எம்பெருமான் அம்மையப்பர் பொன்னார் மலரடிகளை வணங்கி என் குருநாதராகிய காழிப்பிள்ளையார் திருவடிகளை தலைமேல் கொண்டு ஆசிரியர் பிரானாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகளை மனதில் கொண்டு அகிலாண்டேஸ்வரி அம்மையுடனாய ஞானச்சார்வாம் வெண்ணாவல் மேவிய ஆனைக்கா நல்லார் குருவருளும் திருவருளும் கூட்டுவிக்க நாம இந்த தெய்வ சேக்கிழார் பெருமானார் மன்றத்தின் சார்பாக பெரிய புராணத்தை தொடர்ந்து சிந்தித்துட்டு இருக்கிறோம். அதுல இன்றைக்கு மிகச்சிறந்த பகுதியாக இருக்கக்கூடிய தடுத்தாட்கொண்ட புராணத்துல நம்மளோட நம்பி சுவாமிகளும் நம் பரவை அம்மையாரும் சந்திக்கக்கூடிய அந்த பகுதியை படிக்கிறதுக்கு குருவருளும் திருவருளும் கூட்டுவித்திருக்கிறது. நம்ம நம்பி சுவாமி திருவாத கைலை கைலையில பார்த்தோம். கைலையிலேருந்து நம்பி சுவாமி திருவவதாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்கள சாமி வந்து ஓலை கொடுத்து தடுத்தாட்கொண்டாங்க. இதெல்லாம் சிந்தித்தோம். அதுக்கப்புறம் தில்லையில வந்து மானடம் கும்பிட்டாங்க. தென்னிலா மலர்ந்த வேணியாயின்னு அந்த திருநடத்தை நாமளும் அவங்களோட சேர்ந்து வழிபாடு செய்தோம். அதுக்கப்புறம் thiruvarur வந்தாங்க. thiruvarur வரும்பொழுது சாமி என்ன பண்ணார்? தோழமையாக நம்மை உமக்கு தந்தனும் தன்னையே தோழமையாக கொடுத்தாங்க. அது வரைக்கும் நாம இது வரைக்கும் சிந்தித்திருக்கிறோம். இனி அடுத்து இந்த இன்றைய வகுப்புல என்ன இந்த பகுதிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பகுதிகளை நாம வந்து சிந்திக்க போறோம். தொடர் எண்ல இருநூத்தி எழுபத்தி ஏழாவது பாடல். ஒன்று ரெண்டு பாடல் முன்ன பின்ன இருக்கலாம், பார்த்துக்கோங்க புஸ்தகத்துக்கு ஏற்ற மாதிரி. தொடர் எண்ல இருநூத்தி எழுபத்தி ஏழாவது பாடல் நம்மளோட தடுத்தாட்கொண்ட புராணத்துல நூத்தி முப்பத்தி ஓராவது பாடல். இதற்கு முன் எல்லையில்லா திருநகர்னு ஆரம்பிக்கவும். இந்த பாடல்ல இருந்து நம்ம இன்றைய வகுப்பு ஆரம்பிக்குது. இதற்கு முன் எல்லையில்லான்னு ஆரம்பிக்கக்கூடிய பாடல்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கிறோம். இப்ப இங்க நம்ம தம்பிரான் சாம நம்ம தம்பிரான் தோழர் என்றே எல்லாரும் அதுக்கப்புறம் சொன்னாங்கன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அதனால தான் நம்ம பத்திரிக்கை கூட தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர்னு போட்டிருக்கோம். ஏன்னா சுவாமியே சொல்லிட்டார் இல்லையா, அதனால அதுக்கு ஒரு சிறப்புன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அப்போ சைவ உடை அவங்க என்ன பண்றாங்க, இந்த காலங்களில் போய் சுவாமியை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் நம்பி சாமி அப்படியே இருக்கட்டும், நம்ம அப்படியே திருவாரூர்ல இன்னொரு பக்கத்துல என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். இதற்கு முன் எல்லையில்லா திருநகர் இதனுள் வந்து, எல்லையில்லாத திருநகர் எது? திருவாரூர் பெருமையை தான் நம்ம அத்தனை பெருமையால சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த எல்லையில்லா பெருமைக்கு எல்லையில்லாத திருநகர், திருநகராகிய அந்த திருவாரூர் இதனுள் வந்து. அப்ப வந்தாங்கன்னா அவங்க எங்கேருந்து வந்தாங்க? எங்கேருந்து வந்தாங்க? கைலையிலேருந்து வந்தாங்க. கமலினி அணிந்ததுன்னு இரண்டு பெண்களை கொடுத்தோம் இல்லைங்களா, அதுல ஒரு பெண்ணாகிய அவங்க வந்து முதல் பெரும் கைலை ஆதி முதல்வர்தம் பங்கினார்க்கு பொதுகடிந்து உரிமை செய்யும் பூங்குழல் சேடிமாரில் கதிர்த்த பூன் ஏந்து கொங்கை கமலினி அவதரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்னன்னாக்கா இதற்கு முன்னால இந்த அதாவது வந்து கைலையிலேருந்து வந்துட்டு முதல் பெரும் கைலை ஆதி, ஆதியும் அந்தமும் எல்லாம் அருட்பெருஞ்சோதியை எம்பாட கேட்டை மால்தடங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்போ ஆதியா இருக்கக்கூடிய பெருமானார் முதல்வராகிய சாமி அவரோட பங்கினார். அப்போ சுவாமியோட பாதியில யார் இருக்கா? அம்பாள் இருக்காங்க. அம்பாளுக்கு சோ பொது கடிந்து சேடி பெண்ணா இருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க? பொது கடிந்து உரிமை செய்யும் அப்படின்னு அது ஒரு குலம் சொல்றாங்க. என்னன்னா அம்பாளோட அந்த பாத கொலுசு இருக்குல்ல, பாத சலங்கை இருக்குங்களா, அதுக்குள்ள இருந்து இந்த கணிகையர் வந்தாங்களாம். அந்த ப சிலம்புலேருந்து, பாத சிலம்புலேருந்து இந்த கணிகையர் வந்ததா சொல்றாங்க. அந்த இச்சாசக்தி கால் சிலம்புலேருந்து தோன்றியது உருத்திர கணிகையர் குணம்னு சொல்றாங்க. அப்புறம் உமையம்மை நாயகம், இவங்களோட குணம் என்னன்னாக்கா உமையம்மை அம்பாளோட பாத சிலம்புலேருந்து வந்ததால உமையம்மையை தலைமையாக கொண்டு இருப்பாங்க. சுத்த நிறுத்தம் புரிவாங்க. அம்மையார் வந்து நல்லா பரவையார் அம்மையார் நல்லா நடனம் ஆடுவாங்க. உயர்ந்த கொருவ குல ஒருவரை மறப்பாங்க மணப்பாங்க அப்படின்னு சொல்றது இவங்களோட. இப்போ என்ன பண்றாங்க, இந்த பொது கடிந்து உரிமை செய்யக்கூடிய பூங்குழல் சேடி மாறில் கதிர்த்த பூனேந்து கொங்கை கமலினி அவதரித்தார். அப்ப என்ன பண்றாங்க, நம்ம கமலினின்னு சொல்லக்கூடிய இந்த அம்மையார் அவர் திரு அவதாரம் பண்றாங்க. இப்ப யார் வந்தாங்க அப்படின்னு நம்ம இது பண்றதுக்கு யோசிக்காத அணிந்திதை கமலினின்றது இவங்க இவங்க தான் கமலாலயம் இருக்கு இல்லைங்களா, அதனால கமலினிங்க அது அவதரித்தார்ன்றதை அந்த நம்ம ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கலாம். கதிர்மணி பிறந்தது என்ன உருத்திர கணிகை மாறாம் பதியிலார் குலத்தில் தோன்றி. அப்ப என்ன பண்றாங்க, அந்த உருத்திர கணிகையார் குணம்னு சொல்றாங்க. அதுதான் அந்த அம்பாளோட சலங்கையில இந்த சிலம்புல இருந்து வந்த இந்த வரல்ல இருந்து வந்தவங்க. ரொம்ப இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம், நமக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். பதியிலார் குலத்தில் தோன்றிய பரவையார் என்னும் நாமம் விதி உளி விளக்கத்தாலே மேதகு சான்றோர் ஆற்ற அப்படின்னு சொல்றாங்க. விதி உளி விளக்கத்தாலேனாக்கா நூல்ல சொல்லியிருக்கபடி எப்படியெல்லாம் வந்து படிக்க பேர் வைக்கணும், எப்படி இது பண்ணணுன்றத நூல்ல சொல்லியிருக்கிறபடி மேதகு சான்றோர் ஆன்ற உயர்ந்த சான்றோர்கள், படித்த சான்றோர்கள் வைக்கிறாங்களா. என்னைக்கு பேர் வச்சாங்களாம்? மதியணி புனிதன் நன்னாள். மதியணி புனித மதிய மதிய அணிந்திருக்கக்கூடியவர் யாரு?
பெருமாள்.
சிவபெருமான். அவரோட நாள் எது?
திருவாதிரை.
ஆதியன் ஆதிரையன். அவர் வந்து திருவாதிரை.
அது திருவாதிரை.
அப்ப இந்த இந்த அம்மையாருக்கு எந்த நாள்ல திரு பேருக்கு சூட்டினாங்களாம்? திருவாதிரை நட்சத்திரத்துல பேர் சூட்டினாங்களாம். சொல்றாரு பாருங்க, மதியணி புனிதன் நன்னார் மங்கள அணியால் சாற்றி. அப்ப பெருமாளுக்கு உகந்த நாளாகிய அந்த திருவாதிரை நாள்ல இந்த அம்மையாருக்கு பறவையார்னு திருநாமம் சாற்றினாங்களாம்.
பரவினர் காப்பு போற்றி அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க காப்பு போற்றி. இப்போ குழந்தைங்க பிறந்தா என்ன பண்ணுவோம்? பால்மணி சிலர் அவங்கவுங்க வழக்கப்படி ஏதோ ஒன்று காப்பு அணிவிப்பாங்க. பால் மணி அணிவிப்பாங்க, கருப்பு மணி அணிவிப்பாங்க, சிவப்பு வளையல் அணிவி அணிவிப்பாங்க, இதெல்லாம் அணிவிப்பாங்க. இது எல்லாத்தையும் காட்டிலும் திருநீர் அணிவிக்கணும். அதுதான் வந்து இந்த ஐம்படை சதங்கை எல்லாம் சாத்துவாங்க. ஆஹ் கிருஷ்ணருக்கு வசுதேவர் என்ன பண்ணாரா, மற்ற காப்பெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இது திருநீர் தான் உனக்கு காப்பு. கிருஷ்ணருக்கு வராத தொல்லையா அத்தனைக்கும் காத்தது எதுன்னா இந்த திருநீர் தான். திருநீர் தான் காப்பா விட்டாராம் வசுதேவர் அந்த கிருஷ்ணருக்கு. இதுதான் மிகுந்த காப்பு அப்படின்னு சொல்லிட்டு புராணத்துல வருது, விஷ்ணு புராணத்துல வருது. கோமய பஸ்பம்னு சொல்லுவாங்க.
பஸ்பம்,
அப்போ திருநீரை தான் வந்து கிருஷ்ணருக்கு கிருஷ்ணருக்கு வந்துட்டு காப்பாயிடுறாங்க.
கோமய பஸ்பம்.
நம்மளுக்கும் எல்லாத்துக்கும் உயர்வான காப்பு திருநீர் தான். இன்றைக்கும் நீங்கள் கிராமங்களில் போனீங்கன்னா என்னதான் வந்து இருந்தாலும் அந்த திருநீரை தான் பூசுவாங்க. பெரியவங்க வந்து திருநீர் தான் பூசுவாங்க. அப்போ என்ன பண்றாங்க, பரவிய காப்பு போற்றி பயில் பெரும் சுற்றம் திங்கள் விரவிய பருவம் தோறும் விழா அணி எடுப்ப. இப்ப நம்ம நிறைய பார்த்தோம், நம்ம இன்னும் பின்னாடி பார்ப்போம். பிள்ளை பெருமானார் நம்பி சாமியை பார்த்தோம். அந்த பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த சடங்குகள்லாம் எல்லாம் செய்கிறாங்களாம். மிக்க வல வரமலர் மங்கை இங்கு வந்தனல் என்று சிந்தை தரவரு மகிழ்ச்சி பொங்க தலநடை பருவம் சொன்னார். அப்போ வரமலர் மங்கைனாக்கா அந்த ஊரு திருவாரூர். திருவாரூர்ல யார் வழிபட்டா?
லக்ஷ்மி மகாலட்சுமி.
மகாலட்சுமி, வரமலர் மங்கை. அந்த லட்சுமியே திரும்ப வந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி இந்த அம்மையாரை வந்து அங்க இருக்கவங்களாம் போற்றுனாங்களா. போற்றி அவங்க வந்து தலைநடை பருவம், அதாவது மூன்று மாசத்துல இருந்து இருபத்தி ஓரு மாதங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியை இந்த நாலு வரியில முடிச்சுட்டாங்க வேகமா. எல்லாம் அம்மா வந்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணதால செ சேக்கிழார் பெருமானார் படிப்படியா வராம சீக்கிரமாவே முடிச்சுட்டார். அப்போ தலைநடை பருவம் சார்ந்தார் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பிள்ளை பருவத்துக்கு வருவாங்க. பிள்ளை பருவம் வரும்பொழுது எப்படி இருக்கிறாங்கனாக்கா, மான் இளம் பிணையோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கண்கள் எப்படி இருக்குதுன்னா மான் இளம் பிழையோ, இளம் எல்லாத்துலயுமே இளம் இளம் போடுவார். ஏன்னா இளம் பருவத்துல இருக்கிறாங்களா அம்மா. மான் இளம் பிணையோ, மானா இருக்க மருண்ட பார்வையை கொண்டு இருக்கக்கூடிய சின்ன மானோ அப்படின்றாங்க. தெய்வ வளர் இள முகையோ அப்படின்றாங்க. அது என்னக்கா அவங்களோட அந்த திருமார்புகள் எப்படி இருக்குதா, அந்த மொட்டு மாதிரி இருக்குதா. வாச தேனில ப தேனு கூட முத்திட்டா கொஞ்சம் கசப்பு இருக்குமா, அந்த இளந்தேனா இருக்கிறாங்களா அம்மையார். அம்மையார் தேனிளம் பதமோ வேலை திரையிளம் பவளவல்லி காணிலம் கொடி. அப்ப வேலைனா கடல், கடல்ல என்ன வந்தா இந்த பவள கொடி பூக்கும். பவளம் நம்ம போட்டுக்கிறோம் இல்லைங்களா, அந்த பவளம் வந்து கொடி கொடியா இருக்கும். அந்த கொடி மாதிரி இருக்கிறாங்களா அம்மா. திங்கள் கதிரிளம் கொழுந்தோ, சாமி அணிந்திருக்கக்கூடிய திங்களோட கதிர்ல இளம் கொழுது, எல்லாத்துலயுமே இளம் இளம்னு போடுறார். காமன் தான் இளம் பருவம் கற்கும் தனி இளம் தனுவோ அப்படின்றார். அப்ப இளம் பருவத்துல அந்த காமன் கற்கக்கூடிய தனி இளம் பருவம். இப்ப இது என்ன இப்படி சொல்றாருனாக்கா, அம்மையாரோட பார்வை இருந்ததுன்னா மான் மாதிரி இருந்ததாம். அந்த மான் மாதிரி மருண்டு மருண்டு நோக்கினாங்களா. அடுத்தது அம்மையாரோட மொழி எப்படி இருந்ததுன்னா தேன் மாதிரி இருந்தது, அதுவும் இளந்தேன் மாதிரி இருந்ததுதான் அம்மையாரோட மொழி. அம்மையாரோட நெற்றி எப்படி இருந்ததுன்னா சுவாமி அணிந்திருக்கக்கூடிய அந்த பிறை மாதிரி இருந்ததுதான் அம்மையாரோட நெற்றி. அம்மையாரோட மார்புகள் எப்படி இருந்ததுன்னா மொட்டு போல இருந்ததுதான், தாமரை மொட்டுக்கள் இருக்குதுங்களா, அந்த மாதிரி இளம் மொட்டுகள், தெய்வ வளர் இளர் முகையோ அப்படின்ற தெய்வ பூக்கள் இருக்கக்கூடிய மொட்டு மாதிரி இருந்ததாம். அப்புறம் அவங்களோட இடை எப்படி இருந்ததுன்னா பவள கொடி மாதிரி இருந்ததாம். அவங்களோட புருவம் எப்படி இருந்ததுனாக்கா இந்த காமன் வந்து இள வயசுல வச்சிருந்தார் இல்லையா வில்லு, அந்த மாதிரி இருந்ததாம். அந்த மாதிரி வில் போன்று இருந்ததாம். அதான் தாம் காமன் தான் இளம் பருவம் கற்கும் தனி இளம் தனுவோ, தனுனா வில்லு, வில்லோ இருந்ததுன்னு. ஏன் வில்லுக்கு சொல்றாங்கன்னா, எப்பயுமே வில் செய்யும் போது ரெண்டு வில் செய்வாங்களா, ஒத்த வில்லா செய்வாங்களா. அதனாலதான் ரெண்டு புருவங்களுக்கு அந்த வில்லை வந்து சொல்றது. செய்யும் போது எப்பயுமே இரண்டும் ஒரே மாதிரி தான் செய்வாங்களாமா. அதனாலதான் தனி இளம் தனுவோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மையாரோட பிள்ளை பருவம் இப்படியெல்லாம் இருந்ததுன்னு சொல்றாங்க. அடுத்து நூத்தி முப்பத்தி ஐந்தாவது ப-, பாடல். நாளும் இன்பொற்பு வாய்ப்பு நாலு நாளும் வளர்ந்து பொங்க ஆடுமென் கழங்கும் பந்தும் அம்மனை ஊசல் இன்ன பாடும் இன்னிசையும் தங்கள் பணிமனை வள்ளி பாதம் கூடும் அன்புருக பாடும் கொள்கை குறிப்பு தோன்ற அப்படின்றாங்க. அப்ப பாட்டுன்றது என்னது? மனதால நினைத்து பாடக்கூடியது. ஆடல்ன்றது உடலுக்கு, அப்புறம் வந்து அன்பு வந்து உயிருக்கு. இந்த மூன்றும் வந்து அவங்க வந்து செய்-, செய்யறாங்களாம். அது எப்படி இருக்கிறாங்கனாக்கா, அவங்க வந்து முன்னை நினைவு இருக்குதா. என்னன்னா, நம்ம வந்து முன்னாடி அம்மையாரோட சேடி பெண்ணா இருந்தோம், தோழியா இருந்தோம்.